Hi friends, welcome to yoga channel. நம்ம யோகா சேனலில் இன்றைக்கி என்ன ரெசிபி பார்க்க போகிறோன்னா வாங்க. ஏன்னா தம்பிக்கும் லீவ் விட்டாச்சு, பாப்பாவுக்கும் வந்து மதியம் எக்ஸாம், அதனால இப்பெல்லாம் கொஞ்சம் லேட்டாக சமைக்கிறது நல்லா இருக்குது. இந்த காலையில் அறக்க பறக்க செய்கிறத விட கொஞ்சம் ரிலாக்ஸாக வந்து டீ எல்லாம் குடிச்சிட்டு கொஞ்சம் நேரம் உட்காந்து பேசிட்டு அதுக்கப்புறம் சமைக்கிறது ரொம்ப சூப்பராக இருக்குது. இன்றைக்கி வந்து 7:30 ஆயிடுச்சு நான் சமையல் பண்ணும்போது. பாப்பா மதியம் தானே எக்ஸாம் போகிறாங்க, அதனால வந்து நான் 9 மணிக்கெல்லாம் வேலைக்கு போகணும். அதனால செஞ்சு வச்சுட்டு போயிட்டா தம்பி வீட்டில் இருப்பாங்க, சாப்பிட்டுக்குவாங்க நல்லான்னு. இன்றைக்கி வந்து நம்ம என்ன செய்ய போகிறோம்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு சூப்பரான ரெசிபி இது. இன்றைக்கி வந்து முருங்கைக்காயை வச்சு தான். ஏன்னா முருங்கைக்காய் சீசன், அதனால கண்டிப்பாக வந்து இந்த முருங்கைக்காய் சீசன் அப்போ எல்லாமே செஞ்சு சாப்பிட்டுக்கிறணும். அதனால இன்றைக்கி முருங்கைக்காய் பொரி குழம்பும் நல்லா குச்சி குச்சி கருவாடு, இந்த ஐர மீன் கருவாடு குட்டி குட்டி குட்டியாக இருக்கும் பாருங்க, அந்த கருவாடு நல்லா வறுத்து காட்ட போகிறேன். ரசம் இதுதான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க இன்னைக்கு முருங்கைக்காய் பொரி குழம்பு எப்படி செய்யலாம்னு பார்த்தலாம். ரொம்ப சிம்பிள், மசாலா எதுவுமே போட வேண்டாம். எப்படி செய்யலாம்னு பாருங்க. இதே மாதிரி நீங்கள் செஞ்சீங்கன்னா இட்லி, தோசை, சப்பாத்தி, சாதத்துக்கு எல்லாத்துக்குமே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க சூப்பராக இருக்கும் அந்த குழம்பு. இப்போ எப்படி செஞ்சலாம்னு பார்க்கலாம். அதுக்கு தேவையான பொருள் எல்லாமே எடுத்து வச்சுட்டு இவ்வளோதான் அதுக்கு தேவையான பொருள். இங்கே சின்ன வெங்காயம், வெள்ளைப்பூடு, பச்சை மிளகா. இங்கே வந்து நம்ம அதுக்கு அரைக்கிற மசாலா வந்து தேங்காய், சோம்பு, சீரகம், வரமிளகா, பச்சை மிளகா, தக்காளி ஒரு ரெண்டே ரெண்டு தக்காளி, இங்கே வந்து முருங்கைக்காய். இவ்வளவுதான் இந்த குழம்புக்குள்ள ஐட்டம். ஆனால் குழம்பு வந்து அட்டகாசமாக இருக்குது டேஸ்ட்டாக. இங்கே வந்து கருவாட்டுக்கு வந்து ரெடி பண்ணி வச்சுட்டு நான் எல்லாமே முதல்ல ரெடி பண்ணி வெங்காயம், பச்சை மிளகா, கருவாடு. இந்த கருவாடை வந்து வெந்நி ஊற்றி அலசக்கூடாது. வெந்நி ஊற்றி அலசாமல் பச்சை தண்ணியில் தான் இந்த கருவாடு அலசணும். ஏன்னா இப்போ வெந்நி ஊற்றினோம்னா எல்லாமே தூள் தூளாக ஆயிரும். அதனால் வந்து இதை மொதல் வந்து இந்த குழம்பை தாளிச்சு விட்டு இது அதுக்கப்புறம் இதை ரெடி பண்ணலாம். இப்போ இந்த பக்கம் வந்து நம்ம குழம்புக்கு பாத்திரம் வச்சாச்சு. இந்த பக்கம் வந்து சாதத்துக்கு 2 டம்ளர் அரிசி உப்பு போட்டு ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இதை அப்படியே ஆன் பண்ணி விட்டுறலாம். இப்போ இந்த பக்கம் பாத்திரம் காயட்டும். பாத்திரம் காஞ்சிருச்சு, எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் உங்களுக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு ஊற்றிக்கிங்க. இதுக்கு நிறைய எண்ணெய் ஊற்றினாலும் நல்லாயிருக்கும், கொஞ்சமாக ஊற்றினாலுமே நல்லாயிருக்கும். இந்த குழம்பு வந்து சாதத்தோட மட்டும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். இந்த குழம்போட டேஸ்ட்டு எப்படி இருக்கும்னு பாருங்கள். எண்ணெய் காயட்டும். இப்போ வந்து எண்ணெய் காஞ்சிருச்சு, கடுகு உளுந்தம் பருப்பு போட்டுடலாம். நேற்று வந்து முருங்கைக்காய் வந்து எங்கள் வேலை செய்கிற அந்த அம்மா ஓனர் அம்மா கொடுத்தாங்க. கம்பெனி ஓனர் அம்மா வந்து எங்கள் வீட்டுக்காரர் ஏற்கனவே நிறைய முருங்கைக்காய் கொண்டு வந்தார். அந்த முருங்கைக்காயும் நிறையா இருக்குது. சரி ஒன்று ஒன்றா வச்சிடலாம் அப்படின்னு. இப்போ வந்து கடுகு பொரிஞ்சதுக்கப்புறம் கொஞ்சமாக வெந்தயம் சேர்த்துக்கலாம். வெந்தயம் சேர்த்தா மணமாக இருக்கும். கொஞ்சமாக வெந்தயம் போட்டுக்கலாம். இந்த வெந்தயத்தை எடுத்துல கொஞ்சமாக போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து என்னென்ன சேர்க்க போகிறோன்னா சின்ன வெங்காயம், பூண்டு, பச்சை மிளகா. மொதல் பச்சை மிளகா சேர்த்துக்கலாம், நல்லா வதங்கட்டும். அப்புறம் பூண்டு வந்து தட்டி போட்டுக்கோங்க. இப்போ சின்ன வெங்காயம் நல்லா வதக்கிடலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சின்ன வெங்காயம் வந்து முழுசு முழுசாவே போடுங்க. எங்கள் பையன் மாதிரி ஃப்ரெண்ட்ஸ் டிவி பார்க்குறது யாருமே கிடையாது. ஓயாம டிவி எப்போ லீவு விட்டாங்களோ அப்போ இருந்து அவன் டிவி பக்கத்துலேயே நிற்கிறியா. இவ்வளவு நாளாக டிவி பார்க்காத பூரா இந்த இப்போ பார்த்து திகட்டிடுச்சு. என்ன தங்க, ஏன் டிவி அப்படி பார்க்குற சொல்லு, என்னன்னு ரீசன் சொல்லு. சமமாக டைம் ஆகுது. இப்போ வந்து வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ வந்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இப்போ வந்து தக்காளி பழம் நான் ஒரு 3 தக்காளி பழம், நல்லா குட்டி குட்டியான தக்காளி பழம் தான். நீங்கள் பெருசாக இருந்தால் ஒன்றே போதும். நான் குட்டி குட்டி தக்காளி பழம் நல்லா வதக்கிடலாம்.
இப்போ இந்த மாதிரி வந்து தக்காளி வதங்கிடணும். இப்போ வந்து நம்ம முருங்கைக்காயை சேர்த்துடலாம். முருங்கைக்காய் போட்டு செஞ்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நிஜமாக இதை சொல்கிறத விட நீங்கள் செஞ்சு சாதத்தோடு பிசைஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு அதுக்கப்புறம் சொல்லுவீங்க, அக்கா நல்லா டேஸ்ட்டாக இருக்குதுக்கா அப்படின்னு. ஏன்னா இந்த குழம்புலாம் எங்கள் அம்மா செய்வாங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது இது வந்து. அதே அந்த குழம்பு இப்போ நான் செய்கிறேன். எங்கள் அம்மா வந்து இதுக்கு வந்து எதுவுமே பேர் வைக்கல, நான் வந்து இது பொரி குழம்புன்னு பேர் வச்சேன். சூப்பராக இருக்கும் இந்த குழம்பு வந்து. இப்போ கொஞ்சமாக நம்ம மஞ்சத்தூள் சேர்த்துடலாம். கொஞ்சமாக மஞ்சத்தூள். இப்போ இது நல்லா வதங்கட்டும். நம்ம வந்து இந்த மசாலா வந்து இப்போ அரைச்சிட்டு வந்துடணும். இப்போ இது நல்லா வதங்கட்டும். முருங்கைக்காயை வந்து தண்ணி ஊற்ற வேண்டாம் இப்போயேவோ. அந்த எண்ணெயிலே ஒரு 10 நிமிஷம் நமக்கு இன்னைக்கு பெரட்டி பெரட்டி விடுங்க. நல்லா வதங்கினதுக்கப்புறம் தான் கொஞ்சமாக தண்ணி சேர்க்கணும். இப்போ இந்த மசாலா அரைச்சிட்டு வந்துடலாம். தேங்காய், சோம்பு, சீரகம், பச்சை மிளகா 3, வர மிளகா. இதுதான் நம்ம காரமே. உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ காரம் சேர்த்துக்கோங்க. நான் ரெண்டு ரெண்டு பச்சை மிளகா, அது இதை விதை இல்லை, அதனால் நான் காரம் கம்மியாக சேர்க்குறேன். இதை ஒன்று எடுத்துடுறேன். இவ்வளோ தான். இப்போ நம்ம அதை அரைச்சி இதில் கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டு அரைச்சிருங்க. இப்போ நல்லா ஒரு 5 நிமிஷம் நான் நல்லா வேக விட்டேன். இப்போ வந்து கொஞ்சமாக நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். லைட்டாக சேர்த்துக்கோங்க. அந்த தண்ணியில் கொஞ்ச நேரம் வேகட்டும். வெந்ததுக்கப்புறம் தான் நம்ம மசாலா ஊற்ற போகிறோம். வேறு எதுவுமே இதில் சேர்க்க போகிறதில்ல. அந்த மசாலா அரைக்கிறது இப்போ மூடி வச்சல. இங்கே வந்து கருவாடு வந்து தம்பி வந்து இந்த கருவாடு மட்டும் போதுன்னு, அம்மா எனக்கு இந்த பால் சுறாவும் இந்த கண்டங்கருவாடும் கொஞ்சம் மீதி இருந்துச்சு, இதையும் போட்டு இதில் நீங்கள் வறுத்து கொடுத்துருங்கம்மாண்டா. சரி தங்கன்ட்டு இதை சுடுதண்ணி, லைட்டான சுடுதண்ணியில் ஊற வச்சாச்சு. இது வந்து பச்சை தண்ணியில் தான் ஊற வைக்கணும். ஒரு 10 நிமிஷம் ஊறினா போதும். அதுக்கப்புறம் நல்லா அலசி க்ளீன் பண்ணிடலாம். நல்லா இப்படி கசக்கி விட்டு இந்த மாதிரி பிசைஞ்சு அலசணும். இது இந்த கருவாடு வந்து இது ஊறட்டும். ஊறினதுக்கப்புறம் நம்ம அலசிக்கலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், அதுங்களையும் கொஞ்சம் செவனப் எடுத்துகிட்டு போய் குடிச்சிட்டு வந்துட்டான். காலையில் எந்திரிச்சதுலேருந்து ஒரே ஒரு டீ. ஏன் தம்பி பசிக்குதா? இப்போ வாங்க, அவன் சிரிச்சுக்கிட்டே இருக்கான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ முருங்கைக்காய் நல்லா வந்து வெந்துருச்சு. இந்த பக்குவத்தில் வந்து இப்போ வந்து நம்ம அரைச்ச மசாலாவை சேர்த்துடலாம். எனக்கு சின்ன சாறு வந்து போச்சா, அதனால பெருசுலேயே அரைச்சிட்ருக்கேன். எங்கள் வீட்டில் சின்ன சாறு ரெடி பண்ணிட்டு வர சொன்னேன். சரி போகும்போது கொடுத்து விட்டு ரெடி பண்ணிட்டு வரேன்டாரு. இப்போ நமக்கு எந்த அளவுக்கு தண்ணி வேணுமோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கலாம். இப்போ உப்பு சேர்த்துடலாம். முதல்ல கொஞ்சம் முருங்கைக்கு லைட்டாக தான் உப்பு சேர்த்து வதக்கி விட்டேன், அதை உங்கள்கிட்ட காமிக்கலை. இப்போ கொஞ்சம் நல்லா தேவையான அளவு உப்பு சேர்த்துடலாம். இப்போ உப்பெல்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்தலாம். ரொம்ப மணம், குழம்பு வந்து செம்ம மணம். அடா சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப அவ்வளோதான், தண்ணி போதும் நமக்கு இந்த அளவுக்கு. இது கொதிச்சு வர்றப்ப கரெக்டாக இருக்கும். இது கொதிச்சு வர்றப்ப மல்லித்தழை போட்டு இறக்கிட்டா நமக்கு சூப்பரான முருங்கைக்காய் பொரி குழம்பு ரெடி ஆயிரும். நல்லா வந்து கொதிக்கிட்டோம். இந்த இங்கே வந்து ரசத்துக்கு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ ரசத்துக்கு வந்து அரைச்சிட்டு வந்துடலாம். வரமிளகா, கருவேப்பிலை, மல்லித்தழை, பூண்டு, சீரகம், மிளகு, தக்காளி பழம், கொஞ்சமாக பெருங்காயத்தூள் போட்டு நான் அரைச்சிட்டு வந்துடுறேன். சாப்பாடு நல்லா வெந்துருச்சு. இன்னும் ஒரு 5 நிமிஷம் இருக்கட்டும். அப்புறம் சாப்பாடை வடித்து நீர் வற்ற வச்சிடலாம். சாப்பாடை வடித்து கொஞ்ச நேரம் அடுப்பில் வச்சுருவேன் நான் எப்பயுமே. இப்போ மூடி வச்சிடலாம். சாப்பாடை கொஞ்சம் நேரம் வேகட்டும். ஒரு 5 இப்படி மூடி வச்சு ஓப்பனில் வச்சிடணும். இப்போ இந்த பக்கம் வந்து நான் தக்காளி எல்லாமே அரைச்சிட்டு வந்துட்டேன். இப்போ கொஞ்சமாக ஒரு நெல்லிக்காய் சைஸில் புளி ஊற வச்சுருந்தேன். அதை நம்ம எடுத்து எல்லாமே இப்படி ரெடி பண்ணி வச்சிட்டோம்னா டக்குன்னு தாளித்து விட்டுறலாம்.
இப்போ தண்ணி எந்த அளவுக்கு தண்ணி வேணுமோ அந்த அளவுக்கு நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம் ரசத்துக்கு. சூப்பராக இந்த குழம்பு ரெடி ஆயிடுச்சு. நான் ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். நானே ரொம்ப நாள் ஆச்சு இந்த குழம்பு வச்சு, இன்றைக்கி வச்சு பார்க்குறேன். ரொம்ப நாள் ஆச்சு. நான் மொதல் வந்த புதுசில் இந்த குழம்பு அடிக்கிற தடவை வைப்பேன். ஆனால் இப்போ வைக்கிறதுக்கும் அந்த குழம்புடைய டேஸ்ட்டே வேறு மாதிரி இருக்குது. ரொம்ப டேஸ்ட்டாக நம்ம ஒரு மட்டன் குழம்பு சிக்கன் குழம்பு சூப்பு சாப்பிடுவோம் பாருங்கள். அதாவது இந்த உப்புச்சாறுன்னு நாங்களாம் மட்டனில் உப்புச்சாறு வைப்போம். அந்த உப்புச்சாறுடைய டேஸ்ட் அப்படியே இருக்குது இந்த குழம்புல வந்து. இப்போ வந்து மல்லித்தழை சேர்த்துடலாம். நல்லா சுட சுட அங்கே சாதமும் ரெடி ஆயிடுச்சு. இப்போ ஆஃப் பண்ணிடலாம். அடுப்பை வந்து மாற்றி வச்சுட்டு நல்லா இந்த மாதிரி இருக்கணும் குழம்பு ஊற்றி சாப்பிட்றதுக்கு. இப்போ பாத்திரத்தை மாற்றி இந்த பக்கம் சாப்பாடு வந்து நீர் ஊற்றி வச்சுருக்கிறேன், வடிச்சிட்டு. இப்போ அதை மாற்றிட்டு ரசம் தாளிச்சு விட்றலாம். ரசத்துக்கு வந்து கடுகு சேர்த்துக்கலாம். எண்ணெய் ஊற்றியாச்சு, கடுகு சேர்த்துட்டு ஒரே ஒரு வரமிளகா, கொஞ்சம் கருவேப்பிலை, கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். சட்டி நல்லா காஞ்சிருச்சு. இப்போ வந்து நம்ம அரைச்சி வச்ச ரசத்தை சேர்த்துடலாம். அவ்வளோதான். நுர கட்டினதுக்கப்புறம் மல்லித்தழை சேர்த்து ஆஃப் பண்ணிடலாம். உப்பு சேர்த்துக்கலாம் ரசத்துக்கு. நல்லா ஒரு கிளறு கிளறி இப்போ நுர கட்டட்டும். இந்த மாதிரி ரசம் நுர கட்டிடணும். இப்போ வந்து மல்லித்தழை கொஞ்சமாக போட்டுட்டு, நிறையாவே போடுங்க, எனக்கு கொஞ்சோன்றதுனால கொஞ்சம் போடுறேன். இப்போ ரசத்தை அப்படி நம்ம வேறு பாத்திரத்துக்கு மாற்றிட்டு இதிலே நம்ம கருவாடு வறுத்து விட்டுறலாம். சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், நல்லா மணமாக ஜம்முன்னு. அவ்வளோதான், ரசத்தை மாற்றி வச்சுட்டு கருவாடெல்லாம் நான் வாஷ் பண்ணிட்டு வந்துட்டேன். சுத்தமாக கழுவிட்டு வந்துட்டேன் கருவாடை. எனக்கு வந்து காலையில் நான் வேலை செஞ்சுட்டு போயிருந்தேன்னா சாயங்காலம் நான் வர்றப்ப என் பையன் எனக்கு நிறையா வேலை செய்கிறப்ப வந்து சமையல் வேலை, பாத்திரம்லாம் எதுவும் விளக்க மாட்டான். ஆனால் சமையல் வேலை சூப்பராக பண்ணுவான். எங்கள் வீட்டில் கூட எனக்கு அப்படி சமைச்சு தந்தது கிடையாது நான் வரைக்கும். ஆனால் என் பையன் வந்து சூப்பராக நேற்று வந்து சப்பாத்தி சுட்டு உருளைக்கிழங்கும் காலிஃப்ளவர் போட்டு குழம்பு வச்சுருந்தான். நான் வேலை விட்டு வரேன், வீட்டுக்குள்ளே வரும்போது ஒரு சூப்பர் மனம். நம்ம பக்கத்து வீட்டில் ஒரு பிள்ளை வந்து பஜ்ஜி சுட்டேன் காட்டுச்சா, அந்த பிள்ளைக்கு 2 சப்பாத்தி வச்சு குழம்பு ஊற்றி, அக்கா யார் குழம்பு வச்சது அப்படின்னு, தம்பி தான். இது பரவாயில்ல ஹரிஷ் இவ்வளோ அழகாக குழம்பு வைக்கிறேனான்னு சூப்பராக இருந்துச்சு. நேற்று நல்லா சப்பாத்தி வந்து சாப்பிட்டு எந்த வேலையும் செய்யலை, பாத்திரத்தை மட்டும் விளக்கிட்டு அடுப்பை க்ளீன் பண்ணிட்டு தூங்கிட்டேன். அதனால் இந்த லீவு விட்டதுலேருந்து எனக்கு நைட்டு பிரச்சனை எதுவுமே இல்லை. ஏன்னா என் பையன் வந்து சமைச்சு வச்சிருவான் சூப்பராக. தோசை சுட்டு தக்காளி சட்னி வச்சிருவான், தக்காளி தொக்கு செஞ்சிருவான், ரொம்ப டேஸ்ட்டாக செய்வான். அதனால் அவன் வந்து இப்போ நைட்டு எனக்கு சமைச்சு கொடுத்துட்றான். அதனால் காலையில் நான் செஞ்சு வச்சுட்டு போயிடுறது. இப்போ வந்து கருவாடுக்கு எண்ணெய் ஊற்றிடலாம். நல்லா கொஞ்சம் உண்டனாவே எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எங்கள் வீட்டில் ஒரு சப்ஸ்கிரைபர் சொல்லியிருந்தீங்க, அக்கா தக்காளி தொக்கு மாதிரி செஞ்சு கருவாடு வறுத்து கொடுங்க, கருவாடு தொக்கு அதே ரொம்ப அந்த மாதிரி செஞ்சால் சாப்பிட மாட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். இவங்க வந்து இந்த மாதிரி வறுத்து கொடுத்தாத்தே இவங்க சாப்பிடுவாங்க. இது மொதல் வந்து நம்ம இந்த பால் சொராவும் இந்த கண்டங்கருவாடும் நம்ம வறுத்து எடுத்துக்கலாம் எண்ணெயில். இப்போ வந்து கருவாடு எடுத்துடலாம். கருவாடு நல்லா வறுத்தாச்சு. இப்போ அடுத்து வந்து நம்ம கடுகு போட்டு விட்டு பச்சை மிளகா போட்டு அந்த சின்ன கருவாடை போட்டுடணும். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. இந்த மாதிரி வறுத்து பாருங்கள். இவங்களுக்கு இந்த மாதிரி வறுத்து கொடுத்தா தான் ஃப்ரெண்ட்ஸ் பிடிக்கும். தக்காளி பழம், பச்சை மிளகா, மஞ்சத்தூள், மிளகாத்தூள் எல்லாம் போட்டோம்னா உங்களுக்கு பிடிக்கிறது இல்லை. அது மாதிரி சாப்பிட மாட்டாங்க. நான் இப்படி வறுத்து கொடுத்தா நல்லா சாப்பிட்டுக்குருவாங்க. இப்போ கடுகு சேர்த்துக்கலாம். இப்போ கருவாடு சேர்த்துக்கலாம். சரி கடுகு, சாரி கடுகு போட்டாச்சு. இப்போயும் வந்து பச்சை மிளகா சேர்த்துடலாம்.
போட்டதுமே இந்த கருவாடை சேர்த்துடணும். இப்போ எண்ணெயிலே கொஞ்சம் வறுத்ததுக்கு அப்புறம் தான் அடுத்து நம்ம வெங்காயம் சேர்க்கணும். உப்பெல்லாம் இப்போ சேர்க்க வேண்டாம், கருவாட்டிலே கொஞ்சம் உப்பு இருக்கும், அதனால பார்த்துட்டு நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். ஏன்னா அந்த கண்டங்கருவாடுலேயே உப்பு இருக்கும், அதனால நம்ம கொஞ்சம் பார்த்துட்டு சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா வறுத்து விட்டுலாம். எண்ணெய் பத்தாது இந்த கருவாடுக்கு வந்து போதும், இதே எண்ணெய் போதும். நம்ம நல்லா வறுத்துட்டு அதுக்கப்புறம் வெங்காயம் சேர்த்துக்கலாம். எவ்வளோ எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு பாருங்க. இன்னும் கருவாடு கொஞ்சம் வறுக்கணும். இந்த அளவுக்குள்ள இன்னும் கொஞ்சம் மொறு மொறுன்னு வறுத்துட்டு நம்ம வெங்காயம் சேர்க்கணும். நல்லா கருவாடு அடி பிடிக்கும். இந்த கருவாடு நல்லா கிளறி விடுங்க. நீங்கள் அந்த மாதிரி தொக்கு செய்கிறத விட இந்த மாதிரி ஒரு நாள் நீங்கள் செஞ்சு விடுங்க. உங்கள் வீட்டில் பசங்க எல்லாமே எப்படி மட்டும் நல்லா சாதத்தோட பிசைஞ்சு சாப்பிட்டு லாஸ்ட் கொஞ்சம் ரசம் ஊற்றி சாப்பிட்டோம்னா நல்லாயிருக்கும். எல்லாருமே கேட்டிருக்கீங்க, அக்கா டெய்லி ரசம் வைக்கிறீங்க அப்படின்னு. டெய்லி ரசம் தான் ஃப்ரெண்ட்ஸ், அன்றாட ரசம் இல்லாமல் இருக்காது. ஏன்னா கடைசியில் சாப்பாடு கொஞ்சம் போட்டு எப்படி பையன் ரசம் சாப்பிடுவோம், பாப்பா ரசம் சாப்பிடுவோம், நான் எனக்கு ரொம்ப ரசம் இருந்தால் தான் சாப்பாடே இறங்கும். ஆனால் டெய்லி கொஞ்சம் ரசம் வச்சுருவோம். நிறைய கேட்டிருக்கீங்க, ஆனால் டெய்லி ரசம் வைக்கிறீங்க அப்படின்னு. இப்போ கருவாடு நல்லா வறுத்தாச்சு பாருங்க. இந்த மாதிரி வறுத்துட்டு இப்போ நம்ம வெங்காயம் சேர்த்துக்கலாமா? இப்போ வெங்காயம் சேர்த்துடலாம். இப்போ வந்து வெங்காயம் சேர்த்துடலாம். வெங்காயம் கொஞ்சம் ஒன்றாவே சேர்த்துக்கோங்க. நான் பெரிய வெங்காயம் சேர்த்துருக்குறேன். ஒரு 5 வெங்காயம் நல்லா பெருசாக குட்டி குட்டியாக கட் பண்ணி சேர்த்துருக்குது. இப்போ நல்லா வதக்கி விட்டு இப்போ உப்பு சேர்த்துடலாம். கொஞ்சம் உப்பு சேர்த்துருங்க. இப்போ உப்பு சேர்த்துருங்க. நான் பார்த்தேன் கொஞ்சம் உப்பு கொஞ்சம் உண்டனாத்தே இருந்துச்சு, அதனால் லைட்டாக கொஞ்சமாக சேர்த்துக்கலாம், போதும். இப்போ கிளறிடலாம். இப்போ நல்லா கிளறி விட்டு இது கொஞ்சம் வதங்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம பால் சுறாவும் கண்டங்கருவாடு எடுத்து வச்சோமோ அதை உள்ளே சேர்த்துடலாம். வந்து இந்த பால் சுறாவும் கண்டங்கருவாடு சேர்த்துக்கலாம். இது வந்து வாழைக்கருவாடு, இது வந்து வாழைக்கருவாடு, இது வந்து பால் சுறா. நல்லா மொறு மொறுன்னு வறுத்தாச்சு பாருங்க. அதை அப்படியே உள்ளே சேர்த்து விட்டுறலாம். அப்போ தான் வந்து அந்த வெங்காய காரம் அந்த உப்பெல்லாம் இன்னும் கொஞ்சம் நல்லா பிடிக்கும். அப்புறம் இதிலே கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். நல்லா கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க கொஞ்சம். இப்போ நல்லா வதங்கட்டும். வதங்கினதுக்கப்புறம் நம்ம நல்லா இன்னும் கொஞ்சம் நல்லா ரோஸ்ட் ஆகணும். அதுக்கப்புறம் நம்ம ஆஃப் பண்ணிடலாம். கருவாடு ரெடி ஆயிடுச்சு. இந்த அளவுக்கு வதங்கிடணும். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். நமக்கு சூப்பரான நல்ல அந்த குட்டி குட்டி கருவாடு, ஐர கருவாடும் பால் சொரா, வாழைக்கருவாடு மூணும் போட்டு நல்லா வறுத்துட்டேன். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இவ்வளோண்டு இந்த முட்டுண்டு ஒத்த துண்டு போட்டு சாப்பிட்டோம்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் இந்த துண்டு பால் சொரா. பால் குழந்தை பெற்றவங்களுக்கெல்லாம் இந்த பால் சொரா வாங்கி நல்லா பொரிச்சு கொடுங்க, நல்லா இருக்கும் குழந்தை பெற்ற பிள்ளைங்களுக்கெல்லாம். இப்போ அவ்வளோதான், அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். இன்றைக்கி நம்ம என்னென்ன செஞ்சுருக்குன்னு பார்த்துடலாம். சுட சுட சோறு போட்டுக்கலாம். நல்லா சுட சுட சோறு. இங்கே வந்து நல்லா வந்து முருங்கைக்காய் பொரி குழம்பு சூப்பராக இருக்கும். முருங்கைக்காய் பொரி குழம்பு ஊற்றிக்கலாம். இந்த குழம்பு இந்த மாதிரி இருந்தால் தான் ஃப்ரெண்ட்ஸ் சூப்பராக இருக்கும். இது கெட்டியாக வச்சோம்னா அந்த டேஸ்ட்டுக்கு வராது. இந்த மாதிரி வச்சாத்தே சூப்பராக இருக்கும். இந்த பக்கம் கருவாடு கொஞ்சம் வச்சுக்கலாம். ஒரு துண்டு போட்டுக்கலாம். இந்த பக்கம் வந்து ரசம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீட்டில் சூப்பரான முருங்கைக்காய் பொரி குழம்பு ரசம் நான் சாப்பிட்டு பார்க்குறேன் பாருங்கள். ரொம்ப எனக்கே ரொம்ப பிடிக்கும். இந்த மாதிரி ஊற்றி சாப்பிடணும்.
நிஜமாக ஃப்ரெண்ட்ஸ் சூப்பராக இருக்குது. நல்லா ஒரு சூப்பு சாப்பிட்ற டேஸ்ட்டு அப்படியே இருக்குது. இன்றைக்கி வந்து நம்ம வீட்டில் வந்து சூப்பரான முருங்கைக்காய் பொரி குழம்பு, கருவாடு தொக்கு, அதாவது உப்பு கருவாடு எல்லாமே போட்டு சூப்பராக வந்து எண்ணெயில் வதக்கிட்டேன். ரசம். இந்த ரெசிபி தான் இன்றைக்கி பார்த்துருப்பீங்க. பிடிச்சிருந்தா நம்ம யோகா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னைக்கு திருமண நாள் பிறந்த நாள் கொண்டாடுறவங்க அனைவருக்கும் வணக்கம், வாழ்த்துக்கள். நாளைக்கு வீடியோ சூப்பர் வீடியோவில் நான் சந்திக்கிறேன். Bye friends, thank you.